Hi everybody, coolie Monica பாடல் 2 கோடி பார்வையாளர்களை கடந்து குமரிகள் முதல் முதியவர்கள் வரை கூத்தாட்டம் போட வைத்து குதூகலமாக்கிய மோனிகா பாடல். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது மட்டும் யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகிறது. சன் பிக்சர் அதிரடியா ஃபர்ஸ்ட் சிங்கிள், செகண்ட் சிங்கிள் அப்படின்னு தேர்ட் சிங்கிள் ஒன்னு ஒன்னா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ செகண்ட் சிங்கிள் மோனிகா பாடல் இப்போ ரிலீஸ் ஆகி பட்டையை கிளப்பிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இணைச்சிருக்கேன் பாருங்க, 21 மில்லியனை தாண்டி போய்கிட்டு இருக்கு. இதுதான் தலைவருடைய ஸ்டைல். அதாவது இவங்க நிறைய படங்கள்ல நிறைய பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருப்பாங்க. ஆனா ஒரு பாட்டு கூட இப்படி ஹிட் ஆனது கிடையாது. இதே போல பாத்தீங்கன்னா தமன்னா எல்லாரு கூடயும், ஏன் விஜய் கூட கூட அவங்க டான்ஸ் ஆடி இருக்காங்க பாடலுக்கு, எல்லாரும் தெரியும். இப்படி அவங்க ஃபேமஸ் ஆனது கிடையாது. இதே போல இப்போ பூஜா ஹெக்டேக்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பு இது. அவங்க இன்னைக்கு ரொம்பவும் ஃபேமஸ் ஆயிட்டு இருக்காங்க. அது இல்லாம இந்த பாடல் அதிர்வலை ஏற்படுத்திட்டு இருக்கிறத பாருங்க. கிட்டத்தட்ட 2 கோடிக்கு மேல பார்வையாளர்களை கடந்து போயின்னா சாதாரண விஷயம் இல்லை, இன்னமும் போய்கிட்டு தான் இருக்கு அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னும் என்னென்ன சாதனைகள்லாம் படைக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி இருந்து பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு குமரிகள் முதல் முதியவர்கள் வரை எல்லாருமே ரீல்ஸ் போட்டு கலக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோஸ்லாம் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. உங்களுக்கு வேணா ஒரு சின்ன வீடியோ கிளிப் போடுறேன் பாருங்க. இப்ப குட்டி கவுனை போட்டு இப்போ எல்லாருமே ஆடி ரீல்ஸ் போட்டு இப்போ தெறிக்க விட்டுட்டு வராங்க. எல்லாரையும் குதூகலமாக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், இதுக்கு முன்னாடி வேட்டையன் படமா இருக்கட்டும், மனசிலாயோ, அது எல்லாம் சேரீ, அந்த சேரீ கட்டிக்கிட்டு எல்லாம் ஆடி அப்படி ஒரு குதூகலப்படுத்தினாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி காவாலா பாடல், இப்போ பாத்தீங்கன்னா மோனிகா பாடலுக்கு எல்லாம் வந்து மாடர்ன் ட்ரெஸ் போட்டு பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. இது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ், அது அவருக்கு மட்டும்தாங்க சாத்தியமா இருக்கு. பாருங்க, நல்லா யோசனை பண்ணி பாருங்களா, வேற எந்த நடிகருக்காவது இது சாத்தியமா சொல்லுங்க. அவங்க எல்லா நடிகர் கூடயும் நடிச்சிருப்பாங்க. ஆனா தலைவர் கூட நடிக்கும் போதுதான் அவங்களுடைய பேரு புகழ் எல்லாம் உலகுக்கு ரீச் ஆகுது. ஈவன் நம்ம தேவா சாரே சொல்லக்குள்ள அவர் ஒரு ஸ்டோரி சொல்லுவார். அதாவது இமயமலையில ஒரு நதி அங்க இருந்து வருது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காசி விஸ்வநாதன் அந்த பாதம் தொட்டு தான் புண்ணிய நதி ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த மாதிரி தலைவருடைய பார்வைப்பட்டு நான் இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கேன் அப்படின்னு தலைவரை மேடையில வச்சுக்கிட்டு தேவா அவர்கள் தெரிக்க விட்டுருப்பாரு. நீங்க ஆனா அந்த வீடியோ சமூக வலைதளங்களை வைரல் ஆயிட்டு இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். தலைவர் அண்ணாமலை படத்துல வாய்ப்பு கொடுத்தாரு. அதன் மூலியமா அதுக்கப்புறம் பாஷா படம் அப்படி தெரிக்க விட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் பாஷா படம்னாலே தேவாவுடைய மியூசிக் பேசு பொருளாவே இருக்கு. அப்படி ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருப்பாரு. அப்பதான் தேவா ஒரு மியூசிக் டைரக்டர்னு உலகுக்கே தெரிய வந்துச்சு. அத்தனை ரசிகர்களும் அவருக்கு கொண்டாட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இப்படி ஒரு தெரி மாசா ஒரு படத்தை இசையால தூக்கி நிறுத்த முடியும் அப்படின்னு 95லயே நிரூபிச்சிருக்காரு தேவா அவர்கள். அவருக்கு ஒரு ஹேட்ஸ்ஆப் சொல்லிக்கலாம். இப்போ லேட்டஸ்ட் அந்த டெக்னாலஜில இப்போ 4K அந்த டிஜிட்டல் சவுண்டோட படத்தை பார்க்கும்போது அவ்வளோ மரண மாசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. புதிய அனுபவமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலுமே போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் தலைவருடைய படத்தை தேட்டர்ல பாஷா படத்தை பார்க்கலையோ அவங்களுக்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பு, போய் என்ஜாய் பண்ணுங்க. இப்பவும் பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமா ஃபேமிலி ஃபேமிலியா வந்து பாஷா படத்தை என்ஜாய் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்காங்க. திரையரங்குகள் இன்னைக்கு அதிகமாக காட்சிகள் அதிகரிச்சிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஓகே, நம்ம கூலி படத்துக்கு வருவோம். முதியோர் ஆடியதை பாருங்க, எப்படி ஒரு மாஸ், என்ன ஒரு எனர்ஜி பாருங்க. செம்ம மாசா தெறிக்க விட்டுறாரு பாருங்க. அவருக்கு வயசாகி போயிருந்தாலும் தாடி தலையெல்லாம் நரைச்சு போயிருக்கு, அப்படி தெறிக்க விடுறாரு. இதாங்க தலைவருடைய எனர்ஜி. அது மட்டும் இல்ல, இன்னும் முதியவர் நம்ம ஆயா பாட்டி அவங்களும் பாத்தீங்கன்னா இந்த மோனிகா பாடலுக்கு இந்த பாருங்க, அவங்களும் பாத்தீங்கன்னா இந்த பாடலுக்கு ஆட்டம் போட்டிருக்காங்க. இதுதாங்க தலைவருடைய எனர்ஜி. இப்படி ஒரு எனர்ஜி எங்கேயுமே பார்க்க முடியாது. குமரிகள் முதல் முதியோர்கள் வரை ஆட்டம் போட்டு கலக்கியிருக்காங்க. இதுதாங்க தலைவருடைய ஸ்டைல். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ். அதாவது ரஜினி அப்படின்னு போட்டா, சாரி தலைவர் அப்படின்னு போட்டா ஈக்குவல் டு ஹைப்பு வைப்பு எது வேணாலும் சொல்லிக்கலாம். அதுதான் தலைவர். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய மோனிகா பாடல் 2 கோடி பார்வையாளர்களை கடந்து சாதனை படைச்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, குமரிகள் முதல் முதியோர்கள் வரை கொண்டாட்டம் போட வைத்து குதூகலமாக்கி கூத்தாட்டம் போட வைத்திருக்கிறது. உங்களுக்கு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய மோனிகா பாடல் எப்படி ஃபீல் பண்ண வைத்தது, எப்படி இருக்கு பாடல் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.